வைராக்கியமாக இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்திற்கு அதிகாரி மகா பிரதான ஆசாரியரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கால்களை ஆண்டவரே நீர் எழுப்புவீரா.
நித்திய பிரதான ஆசாரியரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஜீவனுள்ள வல்லமை இறங்குகிறதப்பா.
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் எங்களோடு இருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் நம்புகிற தேவன் மகா பெரியவர் அல்லவா? தேவனே, உம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி எலும்புகளை பலப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக.
உலகம் தரக்கூடாத சமாதானத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எலும்புகள் பலன் அடைகிறது. பரிசுத்த ஆவியானவரே, கடைசி நாட்களிலே நீர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வீரப்பா.
எங்களுடைய இதயத்தில் வாழ்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இதோ உம்முடைய அக்கினி இறங்கட்டும்.
எங்கள் நேசரே உமக்கு ஸ்தோத்திரம்.
இவர் குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழும்பும், பலனடை.
எங்கள் இனியவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் உயிரினும் மேலானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். தம்பி எழும்புங்க, சொல்லுங்க.
தேவனுடைய ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
குனிஞ்சி மடிங்க,
கிருபையின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம்.
காலை வைங்க நில்லுங்க,
ஆதியிலே ஜலத்தின் மேல் அசைவாடினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எழும்புங்க. இயேசுவின் எழும்புங்க, காலை
தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவின் எழும்புங்க,
சத்திய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினாலே
பிதாவின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம்.
சுகம் சுகம் சுகம்.
ஞானத்தின் ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம். பெலனுள்ள ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கால்கள் பலனடையட்டும், கால்கள் பலனடையட்டும், கால்கள் பலனடை, கால்கள் பலனடையட்டும், புது பலன் உண்டாகட்டும்.
வல்லமையும் ஞானமும் நிறைந்த கர்த்தரின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஓரி பாலந்த ஷக்கா ஓரி அந்த ரபா ஷக் ஓரி அந்த ரபா ஷக்.
உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தம்பி எழும்புங்க.
விண்ணப்பங்களின் ஆவியே,
ஆமென்,
நடந்து பார்க்கலாம். காலை
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்,
காலை
வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
அன்பின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசு நாமத்தில்.
ஆலோசனையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மறுரூபமாக்கும் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்யும் ஆவியே உமக்கு ஸ்தோத்திரம். விடுதலையின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
சத்துருவின் போல வரும்போது அதற்கு விரோதமாக போரிடுபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வரங்களை பகிர்ந்து கொடுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நமக்கான வார்த்தைகளை அருளிச் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவரின் ஊழியத்திலே ஒப்பு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தேவனிடத்தில் ரகசியங்களை அந்நிய பாஷையில் பேசச் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
வாக்கிங்
பாவத்தை கண்டித்து உணர்த்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
நீரில்
இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
எங்கள்
Come on. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். இயேசு நல்ல என்ன பாட்டு பாருங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.
ம்.
இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். நம்பு இயேசு கிறிஸ்து நல்லவர்.
ஸ்தோத்திரம்.
Name Jesus.
தேவகுமாரனாகிய உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லாரும் கையைங்க. நீ நல்லவர். கதிரை எடுத்து வா. நீ நல்லவர்.
Glory,
ஏசா காலா பாரா தூரா பாலா காரா.
ஹalleluya.
இடுப்பு பகுதி, மூச்சு பகுதி, கை கால் பகுதி இயேசுவின் நாமத்தில் பலன் அடைகிறது. ஆமென். நல்லா நடக்கிறீங்க.
ரத்தன மனத்திரிக்கல மசியாளத்தர
நல்லா நடக்கிறீங்க. இயேசுக்கு சாட்சியா இருக்கு.
ரேபோ ரேபோ
ஊழியம் செய்வீங்க. ஓகே, கர்த்தர் நல்லவர். பேர் என்ன? கண்ணன். கண்ணன். இன்னைக்கு இயேசுவின் நாமத்தால கண்ணன், உங்களுக்கு நான் ஒரு பேர் வைக்க விரும்புகிறேன்.
சிருஷ்டி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஓகே, டேனியல். ஓகே, தானியேல், தானியேல், தானியேல்.
காணப்படாதவைகளையும் காணப்படுகிறவைகளையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவர் மன்னிக்கிறார். அவர் ரத்தத்தால கழுவு. ஓகே, உங்களுக்காக இடப்படுறார்.
முதலாம் நாளில் வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நல்ல தேவன். உன்னை எந்த இடம்?
வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஈச்சங்குளம். இயேசு உங்களை இங்கே வரணும். ஓகே, நான் உங்களோட இடத்துக்கு வருவேன்.
இரண்டாம் நாளில் ஆகாய நீரை உண்டாக்கி ஜலத்தை பிரித்தாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஒரு ஊர்ல நீங்க காலால நடந்து திரிவீங்க. Wheelchair உங்களுக்கு தேவைப்படாது. நம்புறீங்களா நீங்க?
மூன்றாம் நாளில் வெட்டாந்தரையையும் சமுத்திரத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
நம்புறீங்களா நீங்க? எஸ். நல்லா ஸ்ட்ராங்காக என்ன எல்லாம் மாறிடும்.
மூன்றாம் நாளில் தாமே புல் பூண்டுகளையும் எல்லா விதமான ஜாதி கனிகளை தரும் செடி கொடி மரங்களையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஜெபிச்சிருக்கிறேன். என்ன போல நிற்பீங்க. குட். எப்போ போறீங்க? எங்க இருக்கிற? அப்ப என்ன ஸ்தோத்திரம்.
நான்காம் நாளில் பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் மற்றும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என்ன ரெண்டு கதைக்கிறீங்க வரீங்க?
ஐந்தாம் நாளில் நீரில் வாழும் சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆகாய வெளியில் பறக்கும் சகல பறவை பட்சிகளையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
எல்லாம் சரியா போகும். இயேசு நல்லவர். God bless you. உட்காரு. நம்ம வீல் சேர்ல இருந்து போகக்கூடாதுன்னா படுத்து கொண்டு போய் உட்கார்.
ஆறாம் நாளில் காட்டு மிருகங்களையும் நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் ஜாதி ஜாதியாக உண்டாக்கினவரே உமக்கு.
கண்ணன் தொடர்ந்து வரணும். நாளைக்கு வாய்ப்பு இருந்தால் வாங்க. வார சாட்டர்டே வாங்க. சாட்சி சொல்லுங்க. God bless you. Hallelujah. கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராகிய தேவனே, எங்களுடைய பாவங்கள், பலவீனங்கள், குற்றங்களை மன்னிக்கிறவரே, இஸ்ராயேலின் தேவனே, இளம் வயதில் இந்த மகன் செய்த பாவங்கள் குற்றங்களை மன்னித்திருக்கிறீர்.
ஆமென். ஆமென்.
சுவாமி, நான் பாவி, நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்த இந்த மகனை சாட்சியமாயிருப்பான். இந்த மகன் டேனியல் என்று அழைக்கப்படுவான் அப்பா.
Hallelujah. Hallelujah.
இயேசுவின் இரத்தம் அவர் மேல் இருந்து தணியாத ஜெபம் அநேகரை நடத்தட்டும், ஊழியம் செய்யட்டும்.
Amen. Amen.
தனக்கு நடந்த கடினமான வேதனைகளை ஆக்கினைகளை அநேகருக்கு சொல்லி மனம் திருப்பி மீதியுள்ள காலம் இயேசுவோடு நடக்க உதவி செய்வீராக ராஜா.
Amen.
இஸ்ரவேலின் தேவன் பூமியிலே கால் வைக்க வைத்திருக்கிறீர், சகாயம் காட்டு நல்ல பிதாவே, ஆமென். உள்ளந்தண்டெல்லாம் பலன் அடைஞ்சிரும், காலெல்லாம் பலன் அடைஞ்சிரும், சுவாசம் எல்லாம் பலன் அடைஞ்சிரும். துள்ளி குதிச்சு இயேசுக்கு சாட்சியா இருக்கு. தொடர்ந்து வரணும், எங்களோடு சேர்ந்து இயேசுக்கு சாட்சியம் சொல்லி ஊழியம் செய்யணும். வராம போயிடக்கூடாது, சரிதானே? நடக்க பண்ணி இருக்கிறார். இனி வீழ்ச்சியார் நமக்கு தேவைப்படா. நீங்க நீ ஆட்களுக்கு மேல கை வச்சு ஜெபிக்க ஜெபிக்க நிறைய பேர் ஆண்டவர் சுகமாக்கும்.
ம்.
உங்களுக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் பாவிகளுக்கு சொல்லி இயேசு அறிவிங்க. அற்புதங்கள் நடந்து போங்க, வீல் சேரை உருட்டிட்டு போங்க. பாருங்க, அந்த வீல் சேர்ல வந்த மனுஷனை தேவன் எவ்வளவு இறக்கமா நடக்க பண்ணினார். வீல் சேரை.